பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. என்னன்னு கேட்டால், கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு பிறகு நாங்கள் திருப்பி இங்கே வந்து இந்த இடத்த பார்க்க.
வலை போட்டுக்கிட்டு இருந்தோம். வலை அந்த கழிவுல போய் கீழே விழுந்துருச்சு.
சீருடை.
வாழ்வாதாரமான ஒரு ஏரியா இது.
இது வந்து இராணுவத்தின் சீரு எழுதப்பட்டிருக்கு. என்னன்னு எனக்கு தெரியல. சிங்களத்தில் எல்லாம் போட்டு போட்டிருக்கீங்கன்னா என்னன்னு தெரியல எங்களுக்கு. கேண்டீன் ஏதோ இயங்கிருக்கு அன்னைக்கு. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது முல்லைத்தீவு மாவட்டம் முத்தையன்கட்டு என்று சொல்லி நாங்கள் அந்த இடத்துல நிற்கிறோம். முத்தையன்கட்டு என்று சொன்னாலே அது ஒரு பிரபலியமான இடம் என்று நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. சரியான இடத்துல ஒரு விடுதலை புலிகளால் ஆரம்ப காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ஒரு பண்ணை காணிக்கா நிற்கிறோம். இது அண்மை காலமாக யுத்தம் மௌனிச்சா பிறகு இது வந்து இராணுவத்தின் ஆளுகைக்கு உட்படுத்தப்பட்டு இராணுவத்தின் பாரிய முகாம் இருந்ததாக எங்களுக்கு அறிஞ்சோம். அதற்கு பிறகு இந்த இடத்துல உங்களுக்கு தெரியும், ஒரு உயிர் போனது, ஒரு அசம்பாவித சம்பவத்தால் ஒரு உயிர் பிரிந்தது. இந்த இடத்தின் இளைஞன் உயிரே இந்த இடத்துல பிரிஞ்சிருந்தது. அது எங்களுக்கு மறக்க முடியாத ஒரு சம்பவமாக இருந்தது. எப்படி இருந்தாலும் பல்லாயிரக்கணக்கான இராணுவம் இருந்த பொதுமக்களின் காணிகள் தற்பொழுது விடுவிக்கப்பட்டிருக்குது. அதால் மக்கள் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கிறோம், நாங்களும் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்கிறோம். அதோட இந்த இடத்துல நான் ஒரு ஆளுக்கு நன்றி சொல்லணும். யாரு கேட்டால், இந்த நாட்டின் ஜனாதிபதி தற்பொழுது எடுக்கின்ற முடிவுகள் அனைத்தும் இந்த மக்களுக்கு சார்பாகவும் இந்த மக்களின் எதிர்காலத்தை மையமாகவும் வைத்து எடுக்கின்ற முடிவால் இந்த மக்கள் சந்தோஷப்படினோம். அவருக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த மக்களுக்காக இந்த காணிகள் விடுவிக்கப்பட்டிருக்குது. இந்த இடத்துல நட்டிருக்கிற மரங்கள் முழுதுமே விடுதலை புலிகளால் வைக்கப்பட்ட மரங்கள் என்று சொல்லினோம். எப்படி இருந்தாலும் எங்களுக்கு ஒரு சந்தோஷம். காணொலியை தொடர்ந்து பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலையேன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த காணொலியை ஃபுல்லாக பாருங்க. இளைஞன் வந்து மரணித்த சம்பவம் இந்த முகாமில் நடந்தது. மிக பிரச்சனைக்குரிய முகாமும் பிரச்சனை உருவாக்கிய முகாமும் இது. ஆனால் இது ஒரு பெரிய பண்ணை.
ஒரு 4 மாதங்களுக்கு முதல்
போய் பார்ப்போம். இதில் ஒரு கட்டிடத்தை விட்டுட்டு போயிருக்கிறாங்க. இந்த கட்டிடம் வந்து இந்த மக்கள் சொல்லினோம், இதில் மாலை நேர கல்வியை நடத்துறதுக்காக இந்த கட்டிடங்களை விட்டுட்டு போனதாக சொல்லப்படுது. ஆனால் மக்கள் தவறுதலாக இதை உடைச்சிட்டின வேண்டும் இந்த மக்கள் சொல்லினோம். எங்களுக்கு உண்மை தெரியாது. இது மக்களின் கருத்தும்படி தான் நான் சொல்கிறேன். இந்த கட்டிடத்தை வந்து இராணுவத்தினர் இந்த பகுதியில் இருக்கிற பிள்ளைகள் படிக்கிறதுக்காக இந்த இடத்தை விட்டதாகவும் பிறகு அதை தெரியாமல் யோ தெரிஞ்சோ இந்த கட்டிடத்தை மக்கள் உடைச்சிட்டு நம்மன்னு சொல்லியும் இந்த மக்களே சொல்லினோம். இல்லை எது உண்மை எது பொய்யன்றது எங்களுக்கு தெரியலை. பெரிய கட்டிடத்தை தான் விட்டுட்டு போயிருக்கணும் பாருங்க. இந்த கட்டிடம் தான் உடைக்கப்பட்டுட்டு. இந்த முகாம் வந்து முத்தையன்கட்டு குளக்கரையில் குள அலகர பக்கம் இருக்குது. இந்த முகாமில் ஒரு பாரிய பிரச்சனையே இப்போ ஒரு மாதத்துக்கு முதல் நடந்தது நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. ஒரு இளைஞன் கொல்லப்பட்டது. இந்த முகாமில் தவறுதலான சில பிரச்சனைகளால் கொல்லப்பட்டன்னு சொல்லி மக்கள் குற்றஞ்சாட்டி அது ஒரு பிரச்சனையாகி இந்த ஊடகங்களில் வந்து நாங்கள் பார்த்துருப்போம். உண்மையில் என்ன நடந்தது என்னன்றது எங்களுக்கு தெரியலை. இருந்தாலும் இந்த இடம் வந்து பொதுமக்கள் இந்த காணிகள் இருக்குன்னு சொல்லினோம். அது உண்மையாக பொய்யான்றதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஏனென்றால் எங்களுக்கு உத்தியோகபூர்வமாக எந்த ஒரு தகவலும் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து இந்த மக்கள் சொல்கிற கருத்தின்படி தான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். கிராம சேவையாளர் பார்த்ததாகவும் அல்லது அந்த பிரதேச செயலாளர் வந்து கருத்து தெரிவித்ததாகவும் சொல்லப்படுது. இது பொதுமக்கள காணி அண்டு பொதுமக்களுக்கே வழங்கப்படுமென்னு சொல்லியிருக்கிறான். எப்படி இருந்தாலும் இந்த இடத்துல ஒரு இளைஞன் உயிர் போனதுன்றது உறுதி. அது என்ன தேவைக்காக என்னத்துக்காக போனன்றதெல்லாம் இரண்டாம் கட்டம். ஆனால் இருந்தும் ஒரு உயிர் இந்த இடத்துல பிரிஞ்சிருக்கு. ஆனால் சந்தோஷம், இந்த மக்களுக்கு இந்த காணி வழங்கப்பட்டிருக்குது. இதுதான் உண்மையான விஷயம். ஒரு பாரிய இராணுவ முகாமிலிருந்து இராணுவம் வெளியேறி இருக்குது. அது ரெண்டாவது. இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் இதனூடாக நன்றியை தெரிவிக்கிறோம். வாங்க காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். முகாமுக்காக பெரிய ஆர்ப்பாட்டமே நடந்தது. ஏனெண்டா இந்த இடத்துல வந்து ஒரு இளைஞன் மரணித்த சம்பவம் நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க. இந்த முகாமில் இருந்த இராணுவம் வந்து முற்றுமுழுதாக இந்த முகாமை விட்டு வெளியேறி இருக்கிறார். இந்த முகாமில் இதைத்தான் நாங்கள் பார்க்க போகிறோம். எல்லாத்தையுமே உழுது எடுத்து கொண்டு போயிருக்கிறாங்க.
ஓ, இங்க தென்னை மரங்கள் எல்லாம்
தென்னை மரமெல்லாம் முறுக்கி விழுத்தி தள்ளி எல்லாமே இடத்துக்கு எதுக்குமே இல்லாத அளவுக்கு இங்கே இருந்து போயிருக்கணும். பாருங்க, இது ஒரு பெரிய முகாம், பாரிய முகாம்.
அது சின்ன கண்டு தான், இது பெரிய கண்டு இல்லை, சின்ன கண்டு.
முகாமில் வந்து ஒரு பாரிய முகாமாக இருந்தது. இராணுவத்தின் ஒரு பெரிய படைத்தளம் தான் இந்த படைத்தளம். முத்தையங்காட்டில் மிகப்பெரிய ஒரு படைத்தளம்ண்டா இந்த படைத்தளம் தான். இப்போ வந்து எதுக்குமே இங்கே இல்லை, எதுக்குமே இல்லாத நிலப்பாடுலாம் இருக்குது இங்கே. இராணுவம்
அந்த
முதல்ல இராணுவம்லாம் போயிடுச்சு. பிறகு எஸ்கேப் படம்னு சொல்லி வந்திருந்தாங்க ஒரு கொஞ்சம் பேர்.
அவங்கள எப்போ போனவங்க?
அவங்க போயிட்டு இப்போ ஒரு 10 நாள் வரும்.
10 நாள் வருமா?
ஆ, ஆனை தள்ளினது வீடெல்லாம் அவங்க
ஆ
எல்லாம் அந்த ஆனந்த
போனது.
ஆ
போன பிறகு ஆனை தான் தள்ளினதெல்லாம். எல்லாம் வீடு ஐயா, அது வீடா, அது வீடா, அது வீடா, அது வீடு, அது வீடு. வாங்க மேலே புட்டுலாம் காணி தான் வீடுங்க போட்டு போயிருக்கான்.
ஆ
ஐயா இதில்
ஆமாம், அந்த புளி மரம்லாம் இயக்கம் வச்சது.
புளிமரம், புளிய மரம் என்ன?
ஓ, அப்புறம் இந்தியன்லேருந்து புளி வந்து இயக்கம் கொண்டு வந்து வச்சது.
ஓ ஆ.
அது எத்தனை ஆண்டுகளுக்கு முதல்?
அது ஒரு 20, 20, 25 வருஷம்
வருஷங்களுக்கு முதல் வச்ச புளிய மரம் தான் அதில் நிற்கிறது.
ஓ,
இது வந்து என்ன பண்ணையா இருந்தது?
இது சோளம் பண்ண.
சோள பண்ணையா இருந்தது.
ஆ ஆ
பேர் சோழன் பண்ணதுக்கு எல்லா மரங்களும் இருந்தது.
சோள பண்ணை தான் பேர். அந்த எல்லா மரங்கள் எல்லாம் வச்சிருந்த விடுத
ஓ, இது சோளம் பண்ணால் இது வந்து பொம்பளை ஆம்பளைலாம் ஒரு 50-100 பேர் வேலை செஞ்சது.
ஆ
முந்தி
வெளியாக்கள்
ஆ மக்கள்லாம் வேலை செய்தது.
மக்கள், பொதுமக்கள் வந்து இராணுவம் வச்சுருந்தது.
அது பிறகு மறுபடியும் பொதுமக்கள்கிட்ட ஒப்படைச்சாச்சு.
ஓ,
இது பொதுமக்கள்கிட்ட காணியா இல்லை அரசாங்கத்தில் காணியா?
பொதுமக்கள்கிட்ட காணிக்கலாம். இதுக்கெல்லாம் பெர்மிட்காரன் இருக்கான் ஐயா.
ஆ சரி சரி
இப்போ இது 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 மக்கள்கிட்டயே கொடுத்தாச்சோ?
மக்கள்கிட்ட இன்னும் கொடுக்கல, இன்னும்
ஆ, அதுதான் அதுதான்.
அரசாங்கத்திட்ட ஒப்படைச்சு
தீர்மானம் இல்லை.
இது வந்து அரசாங்கம் விட சொல்லி விடுபட்டு இருக்கு.
இனி இது வந்து என்னன்னு சொன்னால், இந்த புதுசாக கல்யாணம் கட்டின ஆட்களுக்கு இது கால் கால் ஏக்கர் கொடுப்பாங்கன்னு சொல்லி ஜிஎஸ்சி அவங்க வந்து நீ ஆர்டர் பண்ணி அளந்தால் அவங்களுக்கு கொடுப்பாங்க.
கொடுப்பாங்க. இந்த இடத்துல இருந்து கொடுப்பாங்க.
சரி ஐயா.
கூடுதல் யானை வந்து எல்லாத்தையும் முறிச்சதுன்னு சொல்லினோம். இந்த பாருங்கள், தென்னையெல்லாம் விழுத்தி இருக்குது. எல்லாம் விழுத்தி போட்டு தான் போயிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இதுக்குள்ளே எல்லாம் ஏதோ வங்கர் கிடக்குது. என்ன வங்கர்ன்றதை பார்ப்போம். இதில் ஒரு பிளாஸ்டிக் வாளி ஒன்று கிடக்குது. இதில் எல்லாம் ஏதோ கிண்டி இருக்கிறாங்க. என்ன கிண்டி இருக்கிறாங்கன்னு தெரியலை. இந்த இரும்பு கேடர்கள் பைப்புகள் எல்லாம் கிண்டி எடுத்திருக்கணும். இதில் கிடந்து இதில் ஒரு பங்கர் இருந்திருக்கு நினைக்கிறேன். இது ஒரு காவலரன் பகுதியாக இருந்திருக்கலாம். இதில் ஒரு பங்கர் இருந்திருக்கு, பாதுகாப்பு பங்கர். இதில் ஒரு மூடு பங்கர் இருக்கு பாருங்க, நிலக்கீழ் பங்கர் உண்டு. இது வந்து பெரிய ஒரு நிலக்கீழ் பங்கர், இது ஒரு பாதுகாப்பு பங்கராக இருந்திருக்குது. கல்லுகள் எல்லாம் சேறுகள். இதில் ஒரு பெரிய கிடங்கு இருக்குது, பங்கர் மாதிரி பைப்புகள் கிடங்குகளாக இருக்குது. இராணுவ தளவாடங்கள் கிடக்குது பாருங்க நிறைய. இதெல்லாம் பங்கர், இதெல்லாம் மூடி கிடக்குது. இதில் ஒரு பங்கர் கிடக்குது, நிலக்கல் பங்கர். இராணுவ பெட்டிகள் பாருங்க, இதெல்லாம் கிடக்குது. நிறைய சாமான கிடக்குது, எல்லாம் கிடக்கு.
இதெல்லாம் பூந்து கிளறி தான் எடுத்துருக்குறாங்க. பாருங்க, பைப்புகள் சேற்றுகள். கிடக்கு பாருங்க. ஐயா கதைக்கும் போது சொன்னார், இது வந்து முழுதும் போமிக்காணி உறுதிக்காணி மக்கள் இந்த காணிகள் உண்டு கொண்டு நிற்குது இராணுவத்தின் படகு. பாருங்க. இது பாருங்க. பாருங்க, இதில் பறவை ஒன்று கத்திக்கொண்டு.
இல்லை அண்ணா, கொஞ்சம் போன இது பண்ணி.
முந்தைய குளம் தான் இது.
இதில் உங்கள்ட காணி இருக்கோ?
ஓ.
எத்தனை ஏக்கர்?
2 ஏக்கர்.
2 ஏக்கர்.
ஓ.
இது எத்தனை ஆண்டு இராணுவத்திடம் போனது?
முதல்ல ஸ்டார்ட்டில் நான் அதில் இருக்கிற இயக்கம் வந்து சொன்னிச்சு எனக்கு, ஐயா நாங்கள் இதில் இருக்க போகிறோம், நீங்கள் கொஞ்சம் அங்கே தள்ளிடுங்கன்ட்டு. அப்போ இங்கே குமாரவேலன் சொல்லி ஒருத்தர் இருந்தார். குமாரவேலும் இயக்கத்தில் பாலன் சொல்லி ஒருத்தர் இருந்தார். உங்களுக்கு தெரியுமா தெரியுமா தெரியாது, எனக்கு தெரியாது. அவர் சொன்னாங்க, அந்த ரோட்டு கையில் ஒரு காணி கொடுங்கன்னு சொல்லி. அப்போ பாலனும் குமாரவேலும் எனக்கு அந்த காணி கொடுத்தாங்க. அங்கே அந்த சந்தி குணா கடை போட்டிருக்காரு.
தெரியாங்க.
ஓ, முதல் குணா கடை.
ஓ. ஓ, குணா கடை பக்கத்தில் தான் நான் இருக்கிறேன். இப்போ அங்கே தான் அவங்க கொடுத்த காணி நாள் கல்வெல்லாம் காட்டி. அப்போ இப்போ வந்து இயக்கம் வந்து இந்த பார்த்து ஆமி வந்தான்.
ஓ.
ஆமி வந்து அதெல்லாம் பிடிக்காது.
ஓ.
பிடிச்சி வந்து ஆமி இதெல்லாம் உடச்சி எல்லாம் தூளாக்கி எல்லாம் புதைச்சி ஆமி போயிட்டான்.
நெல் வச்சிருந்தா.
நல்ல மேய்ச்சா நான் இதை சரி எல்லாம் செஞ்சு அங்கே பாருங்க, பெராம வந்து எத்தனை மாமரம் இருக்குன்னு சொல்லி.
ஓ, இங்கே ராணுவம் வந்து இந்த நெல்லுகள் விவசாயம் செய்ததோ?
அங்கே பாருங்க, அப்போ வேறு என்ன அது அவ்வளோ காணி விவசாயம் நான்.
அப்போ எத்தனை ஆண்டு ராணுவத்திடம் இந்த காணி போனது?
இந்த காணி வந்து எத்தனை மனுஷன் கணக்காலமாச்சியா.
2009ஆம் ஆண்டு யுத்தம் மௌனிக்கப்பட்டதுக்கு பிறகு.
அது அது இயக்கம் இருக்கையிலே வந்துட்டாங்க இங்கே. அந்த ரவுண்டில் அடிச்சு அங்கேருந்து முழு பேர்த்தையும் கலைச்சி இங்கே வந்தேன். வந்து இதில் தங்கிட்டாங்க கேம்ப் போட்டு. அப்படி அப்படி தங்கி தங்கி முழு இயக்கம் விட்ட பண்ண விட்டுப்பா போனால் தான் புதுக்கோட்டை வரைக்குமே.
சண்டை நடக்க இது வந்து பிடிச்சிட்டாங்க.
ஓ. ஓ.
பிடிச்சி ஆமி இருந்து இருந்து அந்த இடங்களும்.
ஆ, அந்த ஆளு ஆமி தான்.
நீங்கள் ஓ.
கேட்டேன். நான் கொஞ்சம் காலம் தான் இருப்பேன், நாங்கள் இதை விட்டுட்டு போயிடுவோம், அப்போ உங்கள் காலை நீங்கள் எடுங்கன்னு சொன்னான்.
ஓ.
இப்போ பாருங்க, அவ்வளோ இந்த பாருங்க, இதெல்லாம் இந்த கல் வீடுகள் தான். எல்லாம் தூளாக்கி நொறுக்கி தோசை எல்லாம் 4-5 தோசை நெஞ்சு எல்லாம் நொறுக்கி நொறுக்கி போட்டு புதைச்சி விட்டு அவன் போயிட்டான்.
ஆனா இங்க இருந்த வீடுகள் எல்லாம் அப்படியே தான் விட்டுட்டு போக போறோம்னு ராணுவம் சொன்னது. இந்த இங்க உங்களுக்கு தெரியும், இங்க இந்த ஒரு பிரச்சனை நடந்தது.
அப்படி தான் சொன்னது.
ஓ.
ஆனால் கன இராணுவம் இருந்தது இங்கே.
ஓ.
ஆயிரக்கணக்கான மேலே இராணுவம் இங்கே இருந்தது.
இந்த பாருங்க, இதெல்லாம் எப்படி நொறுக்கிட்டு போயிருக்காங்கன்னு பாருங்க.
அப்போல்லாம் அடி இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, மின்னுக்கு ஐயா பெண்ணுக்கு பாருங்க, ஆமை இருந்தது.
எல்லாம் டோசர் விட்டு உடைச்சாங்க.
எல்லா இடம் ஃபுல்லா முழுக்க நொறுக்கி தான் இருக்கு, ஒரு கட்டிடம்
ஓ ஓ
முழுக்க டோசர் விட்டு
இல்லை.
அவங்க பாருங்க, அவங்க தொங்கல் பாருங்க, இது மரம் ஆனமானம் தெரியுது.
எல்லாமே தவிட்டு
அது வரைக்குமே இருந்தால் இங்கேயும் சரியான புலி அதான் இயக்கம் நல்லது தான்.
ஓ.
அந்த கிணறுலாம் கட்டினவர் கச்சில முடுக்குள்ள இருக்காரு.
புளி மரம் இந்த எல்லாத்தையும் மரம் இயக்கம் நல்லது.
ஆ.
அந்த மரம்லாம் இயக்கம் நட்டதோ?
அவரோட காணி தான் அந்த கிணறு, காசி பிள்ளைன்னு சொல்லி எல்லாம் வெளிக்கிட்டாங்கன்னு
ஓ, அந்த புளி மரம் எல்லாத்தையும் மரம் இயக்கம் நல்லது. இந்த பாருங்க, இதெல்லாம் ஆமை நட்டது. இது
இந்த ஜம்பு மரம்.
சொல்ல
இந்த ஜம்பு மரங்கள் வந்து ஆமை நட்டது.
சமூகம். ஓ, ஆமை நட்டது.
அந்த விளாத்தி,
இந்த ஆமி வந்து ஒரு இங்க இருந்து விவசாயம் செய்து ஒரு பண்ணை மாதிரி தான் இருந்திருக்காங்க.
அவன் ஒரு மாதிரி தான் இங்கே இருந்தது.
அந்த மின்னுக்கு இருக்க விளாத்தி புளியெல்லாம் இங்கே நட்டது. அந்த மின்னுக்கு இருக்கு பாருங்க, அதெல்லாம் அவங்க
இயக்கம் நல்லது. அது லண்டன்லேருந்து கொண்டாந்தது.
இப்ப எத்தனை நாள் இப்ப இந்த காணியை இப்ப உங்களோட கையில கிடைச்சிருக்குது?
நட்டது.
இப்போ போயிட்டுங்க.
விட்டுட்டு போயில சொல்லிட்டாங்க, உங்க உங்க காணியை நீங்க எடுங்க, நம்ம போறோம்னு சொல்லிட்டா எல்லாம்
இப்போ ஒரு 5 நாள் தான் எனக்கு கிடச்சி.
5 நாள்.
உடைச்சிட்டாங்க,
ஓ, 5 நாள் இப்போ தான் நான் இங்கே வந்தேன் நான்.
வீடெல்லாம் உடைச்சிட்டாங்க.
அப்ப சந்தோஷம் உங்களுக்கு உங்க காணி கிடைச்சது.
ஓ ஓ ஓ ஓ ஓ, தென்னை மரம் இல்லை, ஆனை முடிஞ்சு பாருங்க, ஆனை நான் தள்ளி தென்னை மரத்துக்கு.
இனி என்ன வீடு கட்ட போறீங்களா திருப்பி?
ஆனை எல்லாம் தள்ளி இருக்கு.
ஓ,
அது தென்னை ஆனதால இருந்ததா இல்லாட்டி?
சீ ஆனது இல்லை ஐயா.
ஆனை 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 இது ஆனை இடம்.
பெரிய பெரிய வீடுகள் இருந்தேன்னு சொல்லியும் அந்த வீடெல்லாம் உடைச்செறிஞ்சிட்டு போயிருக்கிறாங்களேன்னு சொல்லி மக்கள் வந்து சொல்லினோம்.
ஜனத்தை எல்லாம் உடைக்கிறதுக்கு வீட்டுக்குள்ள மாத்திரம் உடச்சி உடச்சிட்டு சத்தம் இல்லாம இருந்தது.
அப்போ அங்கே அவன் இருக்கிறது தான் அந்த தென்னை மரம் சாதிச்சது.
தென்னைகள் அதுகள் எல்லாத்தையும் செய்த
இல்லை சொல்லு,
அவன் அங்கே மின்னுக்கு இருந்தான்.
தென்னை மரம். ஆ.
ஏன்னா அவங்க விட்டா போனா போறாங்கன்னு தெரியும். அப்ப ஆணையை விட்டுட்டாங்க. விட்டுட்டு அங்க தள்ளி தள்ளி போய் இருந்துட்டாங்க. இருந்து பாருங்க, இந்த கட்டடம்லாம் உடைச்சிக்கிட்டு தள்ளிட்டு போயிட்டாங்க.
அப்ப மிகப்பெரிய ஒரு போராட்டத்துக்கு மத்தியில இப்ப கடைசியா உங்களோட
டமாண்டு தான் இந்த கால் போயிருக்குது.
ஓ ஓ ஓ, என் பிள்ளையும் 5 பிள்ளை மட்டும் எனக்கு 5 பேரும் தப்பிச்சு தான்.
காணியை கிடைச்சிருக்கிறீங்க.
ஒரு பிள்ளை தான் காயப்பட்டது.
ஒரு ஆளுக்கு ஒன்றும் நடக்கலை, வந்துட்டாங்க. ஒரு ஆள் மாத்திரம் காயம்.
அது காயப்பட்டு அந்த தப்பிச்சு தோடையெல்லாம் அடிச்சு இங்கே பட்டு வெடி இங்கே பட்டு
நாங்க இப்ப எனக்கு ரெண்டு காலம் இயலாத, அவருக்கு ஒரு கால் இல்லை. எங்களை அங்கே இருக்க ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி பட்டு இஞ்சால போய் இந்த காலம் இயலாது, இந்த காலம் இல்லை.
இந்தா அவங்க ஆள் இல்லை,
பக்கம் பாருங்க, நிறைய தகரங்கள் மரங்கள் இதெல்லாம் அப்படியே விட்டு விட்டுட்டு போயிருக்கணும். அதோட இதில் ஒரு ஒரு கூடாரமாகி ஒரு மரங்கள் இருக்குது. இதுக்குள்ளே என்ன கிடக்குன்னு பார்க்க போகிறேன். சரி பார்ப்போம், இதுக்குள்ளே போய் என்ன கிடக்குன்னு. போகக்குள்ள பயமாக இருக்குது. இதுக்குள்ளே என்ன கிடக்குன்னு தெரியல. கூடாரமாகியா பாதை இருக்குது. இது பாருங்கள், இதில் எப்படி இருக்கான்னு சொல்லி இதில் சீட்டெல்லாம் கொட்டியிருக்கணும். இந்த இதில் பாதமாக இருக்குது, சீட்டுகள் எல்லாம் வந்து ஜாயின் பண்ணியிருக்கணும்.
இதில் வலை போட்டுக்கிட்டு இருந்தோம். வல்லம் அந்த கழிஞ்சில் போய் கீழே விழுந்துருச்சு.
நொறுங்கி போச்சு.
வலையெல்லாம்.
அதை தராமல்
இப்ப இந்த புயலால
வச்சுருக்காங்க. எங்களுக்கு சாப்பாடு கூட சரியான கஷ்டம்.
பாருங்க, அந்த வள்ளம் உடைஞ்சிட்டுதோ?
ஓ, இப்படி அப்படி போய் கொச்சு நொறுங்கி போச்சு.
உடஞ்சி துண்டு துண்டாக போச்சு.
தூளை பெரிய இப்படி தானே சளி பாஞ்சது, நொறுங்கி தூளாக போச்சு.
ஒரு உதவியும் இல்லை, உழைச்சி கொடுக்க எங்களுக்கு ஒருத்தரும் இல்லை.
அப்ப கடத்தொழிலாம் நீங்கள் சாரி குளத்தொழில மீன்பிடி தான் பிரதானமா செய்யறீங்க இங்க.
அதை செஞ்சுக்கிட்டு தான் காணிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்கல. இப்படி காலும் போச்சு.
சரியம்மா.
ஆ சரி.
எவ்வளோ அழகான முறையில் நட்டுருக்குறாங்க.
இருக்கிற கல்லுகள் இதெல்லாம் பிடுங்கிட்டினோம். எல்லாத்தையும் பிடுங்கி கொண்டிருக்கிறாங்க. காணிக்காரரே இந்த பொருட்களை வந்து எடுக்கிறத நாங்கள் பார்க்குறோம். எல்லாம் முற்று முழுதாக உடைச்சிட்டினோம். ஆனால் பெரிய ஒரு இராணுவ முகாம். இந்த இராணுவ முகாம் வந்து பல்லாயிரக்கணக்கான பேர் இந்த இராணுவ முகாமில் இருந்தேன்னு இந்த மக்கள் சொல்லினோம். இதில் ஒரு பெரிய கிடங்கு கிணறு இருக்குது. இந்த கிணறை கூட உடைச்சிருக்கணும். இந்த கிணறை உடைக்கிறது யாருன்னு எங்களுக்கு தெரியலை. ஆனால் புதுசாக கட்டப்பட்ட கிணறு என்ன கட்டப்பட்டிருக்குது. பழைய கிணத்தை வந்து புதுசாக இராணுவம் கட்டியிருக்குது. அந்த கிணத்தை வந்து
கிணறு. ஆனால் இது யார் கட்டினு தெரியல. ராணுவம் கட்டிச்சே இல்லை பொதுமக்கள்
காட்டின என்னென்னா இங்கே வந்து இராணுவம் விவசாயம் செய்தான்னு சொல்லி பாருங்கள். அந்த விவசாயம் செய்ததுக்கான அடையாளங்கள் இந்த இடத்துல இருக்குது. இதில் ஒரு கொட்டில் இருக்குது. இது இராணுவத்தின் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்படுற ஒரு சட்டி தொப்பி இருக்கு பாருங்க. சீருடை எப்படி கிடக்கான்னு சொல்லி
கொட்டியல், அதில் பாய்ச்ச கொட்டியல், அதோட
இந்த உபகரணங்கள், இராணுவ உபகரணங்கள் கிடக்குது.
ஏ ராணுவ கருத்து உடுப்பு கிடக்காதுல.
இந்த ஒரு கருப்பு உடுப்பு கிடக்குது. இது என்னத்துக்கு பயன்படுத்துகிறேன்னு தெரியல எங்களுக்கு. இது சொன்னது போல் இது வந்து விவசாயம் செய்திருக்கணும் இந்த இடத்துல. பாருங்க இப்படி இருக்கு. இராணுவத்தின் உபகரணங்கள், பெட்டிகள், அவங்க பாவிச்ச சட்டிகள் எல்லாமே கிடக்குது பாருங்க. வந்து உழுது இருக்கிறாங்க. டோசரை விட்டு உழுது தான் எல்லாத்தையும் கிண்டி எறிஞ்சிட்டு போயிருக்கணும். இப்படி இருக்கு இந்த இடம் வந்து பாருங்க. மூங்கில் மரங்கள் எல்லாம் நிற்கிது பாருங்க. இராணுவத்தின் உபகரணங்கள், அது வந்து கம்பி வேலியெல்லாம் இதில் கிடக்குது. ஒரு இராணுவ அதிகாரியின் லட்சணையோட ஒரு யூனிஃபார்ம் கிடக்கு பாருங்க. மக்கள் மகிழ்ச்சியாக இந்த இடங்களில் வந்து பொருட்களை வந்து எடுக்கிற தங்களோட காணிகளுக்கு, தங்களோட பழைய காணிகளுக்கு வந்து பொருட்களை எடுக்கிறத நாங்கள் பார்க்குறோம். டோசரால் தள்ளி தள்ளி அப்படியே மூடிக்கிட்டு இருக்கிறாங்க கொண்டு போய். இதில் வந்து இராணுவத்தின் கொடிகள், இராணுவத்தின் சின்னங்கள் எல்லாமே இதில் கிடக்குது பாருங்கள். எல்லாமே இதில் இராணுவ கொடிகள் எல்லாம் கிடக்குது பாருங்க. இதில் வந்து இராணுவத்தின் சீருடை, அந்த அவங்களோட சின்னம் இதில் இருக்குது. கொட்டி பரவி பெரிய கட்டிடத்தையே வீணாக்கிட்டு போயிருக்கிறாங்க.
இதுக்குள்ள வேண்ட வேண்ட காணிக்கு போக சொல்லியாச்சு.
ஓ ஓ போச்சு. அது வந்து இன்னும் ஒரு முடிவு வர இல்லை.
ஆ
அவியவியன்ற காணி வந்து சொல்லி கொண்டிருக்கணும். இன்னும் அவையலால இன்னும் ஒரு முடிவு வரையில ஏஜிஎஸ்ஆல.
சரி சரி.
ஏஜியை வந்து பார்த்தவர் அந்த காணியை ஜிஎஸ் ஆகல்.
இல்லை, இன்னும் வர இல்லை. ஆனால் அறிவிச்சிருக்கு. ஜிஎஸ் வந்தவ இன்றைக்கு நேற்று
இப்போ அக்கா, இப்போ ஏஜி அந்த ஒரு இப்போ தகவல் வந்து என்னென்னா, இப்போ புதுசாக வந்து கல்யாணம் கட்டாக புது குடும்பத்துக்கு வந்து இதுக்குள்ள வந்து புதுசாக காணி இந்த காணியை கொடுப்போம்
அப்படி கொடுக்குறன்ற காணி கொடுக்க போறன்ற மாதிரி தான் ஒரு கதை வருது. அது என்ன உண்மை என்று தெரியாது.
தெரியல.
ஓ, ஆனால் விடிய ஜிஎஸ் வந்தவன்ட்டு சொன்னது.
ஆ
அது என்னன்னு நான் காண இல்லை.
இப்போ இதுக்குள்ளே வந்து மக்களை போக வேண்டாமென்று தடைகள் விதிக்க எந்த தடையும் இல்லை.
சரி, அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்ல ஒன்றும் சொல்லலை.
இதுக்குள்ள உங்கள்கிட்ட ஏதாவது காணி இருக்குதோ?
இதுக்குலங்கிறது இல்லை.
காணி இல்லை.
சரி சரி.
பார்க்க வந்திருக்கிறியா?
நாங்கள் இதுகள் உரைச்சது தானே எல்லாரும் போகிற. அப்போ நாங்களும் வந்து நாங்கள்
ஓ பார்க்கலாம்.
இதுக்கு யானைகள் இருக்குன்னு சொல்லி யானை வந்து போகுதுன்ற அப்புறம் பயமில்லாம் நிற்கிறீங்களோ?
போவோம், அது உண்மை. யானை வந்து போகுது.
இப்போ நிறைய அதுக்குள்ளே நான் நிறைய ஆட்கள் இருக்கு. அப்போ என்ன பயம்?
இப்போ சனப்பழக்கம் கூட்டிட்டு தானே. இப்போ ஆமி இருக்கிற நேரம் இராணுவத்தினர்
ஓ, அங்கே உள்ளுக்கெல்லாம் போகுது அந்த சத்தம் கேட்கு.
அதுவும் ராணுவ கேம்ப் அங்காலையும்.
இருக்கக்குள்ள வேற இல்லாது.
ஓ, அது அங்காலையெல்லாம் இருந்தது.
ஆ.
எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. திருப்பி வீட்டை திருப்பி வந்து வேலையை செய்யலாம்.
இப்ப பார்க்க எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு.
அதுக்கு பிறகு திருப்பி தான் வர போறோன்ற மாதிரி கதையாயிருக்கு.
என்னன்னு கேட்டால், கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு பிறகு நாங்கள் திருப்பி இங்கே வந்து இந்த இடத்த பார்க்க எனக்கு இன்னில சந்தோஷமா இருக்கு.
ஆளும் வர
ஏனென்றால் 2007 அப்படி காலப்பகுதியோட நாங்கள் போனது தானே, இங்கேருந்து வலிக்கிட்டோம் இல்லை.
இங்கேருந்து வலிக்கிட்டாச்சுண்ணே.
அதுக்கு பிறகு இப்போ வேற இந்த இடத்த இப்போ அதுக்கு பிறகு இப்போ வந்து பார்க்குறேன். அதான்
ஒரு சந்தோஷமா தான் இருக்கும்.
வச்ச மரங்களை எல்லாம் போய் பார்த்தாச்சு கிட்ட.
ஏண்டா இவ்வளவு காலத்துக்கு பிறகு இந்த இடத்துக்கு வந்தது.
வந்து நாங்கள் நட்ட மரத்துல முதல் முதல் வந்து ஒரு விளாம்பழம் பிடுங்கி சாப்பிட்டேன், ஒரு புளியம்பழம் பிடுங்கி சாப்பிட்டேன்.
கண் கலங்குறது.
பேர் சொல்லவா வந்து இருக்குது அந்த சந்தோஷம் உண்டு எனக்கு.
அக்கா வந்து அழுகுறா. ஏன்னா
கண்கலங்கிற ஒரு ஆனந்த கண்ணீர், அழு இல்லை, அது ஒரு ஆனந்த கண்ணீர் இப்படி.
ஆனந்த கண்ணீர் இல்லையாப்பா, அது
ஆனந்த கண்ணீரை தான்
ஓ சரி, இல்லை இல்லை.
கவலை. அது அவாக்கு
எவ்வளவு பேருக்கு இந்த ஏரியா வந்து வாழ்வாதாரத்தை தந்தது.
ஓ
ஆனந்த கண்ணீர் இல்லை தம்பி, கவலை கண்ணீர் அது.
இவ்வளவு சனம் வந்து இதை எங்களோட முத்தையன்கட்டு கிராமத்துல வாழ்ற சனங்கள் வந்து நிறைய பேர் வாழ்வாதாரமான ஒரு ஏரியா இது. இன்றைக்கு இப்படி இருந்துட்டு இப்படி போக எங்களுக்கு சரியான ஒரு கவலை, ஆனா சந்தோஷமும் இருக்கும்.
ஒரு பக்கம் என்ன இதுக்குள்ள திருப்பம் கூட கருத்து ஒரு ஃபார்மோ பண்ண வந்தா இங்க நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும் அப்படி.
ஓ நிச்சயமா நிச்சயமா அந்த ஒரு திட்டம் கொண்டு வரணுமன்றதுதான் என்னுடைய அபிலாசையும் கூட.
ஆஹா, வீடுகளை விட இப்படி வந்தால் ஃபார்ம் பண்ண.
என்ன சொல்லுங்க, இப்படி எங்களுக்கு அந்த முதல் இருந்த ஃபார்ம் ஒன்று திருப்பி இங்கே ஒரு முதல் வந்து கோழி ஃபார்ம் மரக்கறி தோட்டங்கள் அப்படி நடந்தது. நிறைய யுத்த காலத்தில் கூட எவ்வளவோ எங்களுக்கு நல்லா இருந்தது கணத்துக்கு. ஆனால் இப்போ வந்து இப்படி ஒரு இயற்கை அனர்த்தத்துக்கு பிறகு இப்படி ஒரு சூழல் வந்து எங்களுக்கு கிடைச்சதை விட இதே போல இன்னொரு இப்படி தோட்ட செய்கைகள் விவசாயம் அப்படி என்று ஒன்று வருமா இருந்தா வாழ்வாதாரம் வந்து இப்போ தூர இடங்களுக்கு அங்கங்கண்டு போக தேவையில்லை வேலைகளுக்கு.
எல்லாருக்கும் வாழ்வாதாரம் பெறும் என்ன வேலையில் தான் சரி.
இந்த ஏரியாக்குள்ளேயே ஒரு வேலையை செய்யக்கூடிய மாதிரியும் மக்களுக்கு பக்கத்தில் மற்றது குளங்கள் பக்கத்தில் எங்களுக்கு எல்லா வளத்தாலையும் எங்களுக்கு இந்த இடம் வசதியாக இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக பார்ப்போம் இந்த வீடியோக்களுக்கு.
ஓ.
நான் நினைக்கிறேன் ஆரம்ப காலத்தில் விடுதலை புலிகளால் வந்து வைக்கப்பட்ட விழா மரங்களாக இருக்கலாம். ஏனெண்டா இது ஒரு தோட்டம் என்று சொல்லி, நான் இது ஒரு பண்ணை என்று சொல்லி, ஆனால் வச்சதும் ஒரு வரிசையாக தான் வச்சிருக்குது. ஓ, இதெல்லாம் நான் நினைக்கிறேன் ஏனென்று சொன்னால் இது வந்து வரிசையாக வைக்கப்பட்டிருக்குது, தானாக முளைச்ச விழா மரங்கள் இல்லை, இது வரிசையாக நிற்கிறதால இது வந்து அந்த காலத்தில் புலிகளால் வைக்கப்பட்ட விழா மரங்களாக இருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். நிறைய காய்கள் கிடக்குதுல, இங்கே பாருங்க, நிறைய காய்கள் கிடக்குதுல.
மிச்சம் இங்கே விடுபட்டுருக்கு.
உள்ளுக்கு இருக்கு.
ஓ,
இது திருப்பி அந்த காணியெல்லாம் உங்களுக்கு வரப்போகுது.
எங்களுக்கு தராட்டியும் பரவாயில்ல, எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு கால் ஏக்கர் அரை ஏக்கர் கொடுத்தா காணும். நம்மளோட காலம் முடிஞ்சு.
இது ஃபுல்லாக பொதுமக்கள காணியும்.
ஓ ஓ, இது எல்லாரும் குடியிருந்த காணி தான்.
இதுக்கு முதல்ல இங்கே என்ன இருந்தது?
அவங்க முதல் ஜங்குனது. இப்போ வந்து ஜக்கம் வந்தால் போல் அவங்களுக்கு சில பேர்த்த கொண்டுட்டு போய் வேறு வேறு காணி கொடுத்து அங்கால இருத்தி போட்டு தான் ஜக்கம் இதை நடத்துனது.
என்ன இங்கே என்ன நடந்தது?
இங்கே பண்ணை நடத்தினாங்க, கோழி பண்ணை வச்சுருந்தாங்க. ஜக்கம் கோழி பண்ணை வச்சுருந்தது. மக்களுக்கு வேலைக்கெல்லாம் 30-40 பேர்த்துக்கு வேலை கொடுத்தது. இப்போ வந்து அவங்கள இதில் இருந்த ஆட்களை கொண்டுட்டு போய் அவங்களே அவங்க காணி ஒவ்வொரு ஏக்கர் வாலிப திட்டத்தில் கொடுத்து இருத்தி போட்டு தான் போனது. அதுக்கு பிறகு
எத்தனையாம் ஆண்டு அப்போ இங்கே இந்த இயக்கம் இந்த வெளியேறினது?
98 1900.
இங்கே 98ஆம் ஆண்டு இங்கே இயக்கம் இல்லையோ?
ஓ இல்லை, விளக்கிட்டாங்க. முதல் சண்டைக்கு சண்டை, கடைசி இறுதி சண்டை தானே 98 98
98 இல்லையம்மா,
2008.
99
2009.
2009 2009 2009 இடம் பெயர்ந்து போனதோடு எல்லாம் சரி. அது பிறகு இராணுவம் வந்துட்டு இங்கே.
அதுக்கு பிறகு இராணுவத்தில்.
ஆமாம், பண்ணை நட்டு.
அதுக்கு முதல் இது வந்து விடுதலை புலிகள் தான் இருந்தது இந்த காணி.
ஓ, பண்ணை நடத்துனாங்க, வேலை கொடுத்து.
அப்போ இங்கே எல்லாம் இங்கே ஆட்கள் வேலை செய்ததோ இல்லை இயக்கம் தானே ஃபுல்லாக வேலை செய்தது இங்கே இல்லை?
ஓ இல்லை இல்லை இல்லை, மக்களுக்கு வேலை கொடுத்தோம். ஊருக்குள்ளே ஒரு 30-40 பேர்த்துக்கு வேலை கொடுத்தோம்.
அப்போ இங்கே என்ன கோழி பண்ணைகள் மட்டும் தான் இருந்ததோ?
கோழி பண்ணை, இந்த மரமட்டையெல்லாம் அவங்க தான் நட்டது.
இந்த மரங்கள் எல்லாம் பார் வச்சு இந்த விழா மரம், இந்த புளிய மரங்கள்.
புளிய அதெல்லாம் இங்கே தான் நட்டது. ஆட்களை வச்சு தண்ணி கொண்டு வச்சு எல்லாம் நட்டு மரங்கள் எல்லாம் அவங்க நட்டது தான். இவங்களும் வந்து இடைக்கிற நட்டுருக்காங்க. தென்னம்பிள்ளையெல்லாம் அவங்க தான் வச்சுருக்காங்க. வேலை
அப்போ இந்த தென்னை மரங்கள் விழுந்துருக்குதான்
அது யானை வந்து அடிச்சுட்டு.
ஃபுல்லாக யானை விழுந்துதானோ?
ஓ, யானை
பகல் நேரம் வராதா யானை?
ஆ?
பகல் நேரம் வராதா யானை?
பகல் வர இரவே இருக்கும்.
இரவுலாம் வருமா?
ஜெங்கம் விட்ட பண்ண இராணுவம் விட்ட பண்ணால் யானைகள் வந்து அடிச்சு வெட்டி எல்லாம் அதுக்கு முந்தைய என்ன இருந்துச்சு போகிற இல்லைன்னு கேட்டால் எல்லாம் உடைச்சி நொறுக்கிட்டு போயிட்டாங்க தானே. அதுகளை கொடுத்துட்டு இப்போ வந்து ஒரு கட்டடம் மக்களுக்கு கொடுத்துட்டு போனது. டீசன் கிளாஸ் நடத்த அதில் ஒரு கட்டடம் கொடுத்துட்டு போனது.
முன்னுக்கு அந்த செய்த
ஓ, அவ கொடுத்துட்டு போக இவங்க வேணும் வந்து அதர்மத்தில் போய் இதில் கட்டடம் வைக்கக்கூடாது, இதில் அவங்க வந்து இந்த கசிப்புகள் அது இதெல்லாம் பாவிக்கிறாங்க, அதனால போலீஸ் வந்து இருந்தால் தங்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி இவங்க ஆட்களாக சேர்ந்து தான் கட்டடத்தை உடைச்சி ஒப்படைச்சிட்டு போனது.
பொதுமக்கள்லாம் ஒப்படைச்சாரு.
இது வந்து டீசன் கிளாஸ் நடத்துங்க, பிள்ளைகளுக்கு படிப்புக்கு சரியான தூரம் விட்டுட்டு போனது.
அந்த ஒரு கட்டணம் தான் விட்டுட்டு போனது.
போலீஸ் எல்லாம் அறிவித்து இராணுவம் அறிவித்து இராணுவம் ஒப்படைச்சிட்டு போனது. இதை வந்து பொதுமக்கள்கிட்ட பிள்ளைகளை படிப்பிக்கிறதுக்கு இந்த கட்டடத்தை நாங்கள் விட்டுட்டு போகிறோம். அதை இந்த அடாத்ததிகாரத்தில் கொஞ்சம் பேர் உடைச்சி நொறுக்கி விட்டுட்டாங்க. அப்போ அது சொல்லியும் அவங்க உடைச்சிட்டாங்க.
கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்கு.
ஏன்னு கேட்டால் இதில் ஒரு கட்டணம் இருக்கக்கூடாதுன்னு அவங்களோட அடாத்தனம். அதான்.
ஒரு கட்டிடம் இருந்திருக்குது. என்ன கட்டிடம் என்று தெரியல. இதெல்லாம் வந்து இப்பத்திய கட்டிடம் இல்லை. இதெல்லாம் வந்து ஆரம்ப காலத்தில் விடுதலை புலிகள காலத்தில் உருவாக்கப்பட்ட கட்டிடத்தின் அடித்தளமாக இருக்கலாம். பாருங்கள், இளநிகளை பிடுங்கி அப்படி அப்படியே போட்டிருக்கிறாங்க. ஒரு இளநியை பிடுங்கிட்டு அப்படியே போட்டுட்டு போயிருக்கிறாங்க. கட்டிடம் இருந்திருக்குது. இந்த கட்டிடமும் ஃபுல்லாக கலட்டிட்டாங்க. இது வந்து இப்போ தேவையில்லை. கனகாலத்துக்கு முதல்ல இந்த கட்டிடம் கலட்டப்பட்டுட்டு பாருங்க. மரமெல்லாம் இந்த மக்கள் சொல்லினோம் விடுதலை புலிகளால் வைக்கப்பட்ட புளிய மரம் என்று சொல்லி அப்போவே வந்து ஒரு நீண்ட தூர நோக்கத்தோட இந்த புளிய மரம் எல்லாம் நட்டிருக்கணும். பாருங்க, இவ்வளோ புளிய மரம் நிற்குதான்னு சொல்லி. விளாத்தி மரம், புளிய மரம், புளிய மரம், விளாத்தி மரம் தான் இதுக்கு கூட நிற்குது. முன்பக்கம் போகிறோம். முன்பக்கம் எப்படி இருக்குது, இந்த இராணுவ முகாம்ட செயல்பாடு எப்படி இருக்குன்றதெல்லாம் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் குரங்குகளும் நிறைய இதுக்குள்ளே வருது. பாருங்க, இவ்வளோ புளியங்காய் கிடக்குண்டு. இந்த மக்களுக்கு இது ஒரு வாழ்வாதாரமாக இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய இந்த புளி காலத்தில் இந்த பக்கத்துலேருந்து மக்கள் புளியெல்லாம் பிடுங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ காலம் இந்த இராணுவம் தான் அந்த புளியெல்லாம் பிடுங்கியிருக்கும். எழுதப்பட்டிருக்கு என்னென்னு எனக்கு தெரியல சிங்களத்தில். அக்கா வந்து பார்க்கக்குள்ள இதெல்லாம் நிறைய கட்டிடம் கிடந்தது. இப்போ எந்த கட்டிடமுமே இல்லை, அப்படித்தான் இருக்குது. எல்லாத்தையுமே உடைச்சி நாசம் பண்ணி இதில் இருந்த பெரிய ஒரு கட்டிடம் ஒன்று இருந்தது, அந்த கட்டிடமும் இல்லை. பகுதியெல்லாம் உடைச்சி தூளாக்கி இருக்கணும். இதுவும் நான் நினைக்கிறேன் ஒரு முகப்பு துண்டு போல கிடக்கு. முகப்பக்கம் முன்பக்கம் பாரத்துக்கான ஒரு பாதையாக இருந்திருக்கலாம்.
இது சின்ன இது ஒன்று போட்டிருக்கணும், விலையெல்லாம் போட்டு போட்டிருக்கணும். என்னன்னு தெரியல எங்களுக்கு. இல்லை கேன்டீன் ஏதோ இயங்கிருக்கு அன்னைக்கு. எப்படி இருக்கணும் இருக்கிறாங்க. இதில் அவங்களோட புத்தரை சிலைஞ்சு பாருங்க ஆக்களை. புத்தரை வந்து சிலை இருந்திருக்கு நினைக்கிறேன். அதையும் உடைச்சி எல்லாம் தகர்த்துட்டு போயிருக்கணும். இங்கே பாருங்க, பாருங்க, பயம் இல்லாமல் இருக்குது. இதில் கட்டடங்கள் இருந்திருக்குது பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதில் புத்தர் சிலை ஒன்று இருக்குது பாருங்க. இதுக்குள்ள புத்தர் சிலை வச்சிருக்கிறோம்.